இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் உமக்காக வாழ நீர் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறீர். நாங்கள் தூய ஆவியின் தூண்டுதலால் நல்லதை சிந்திக்கவும் நல்லதை பேசவும் தூய ஆவியின் வரங்களாகிய ஞானம், அறிவு, நம்பிக்கை, பிணி தீர்க்கின்ற ஆற்றல், வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றலை பெற்று உமக்கு சாட்சிய வாழ்வு வாழவும், ஒருவர் ஒருவரோடு நல்ல உறவுடன் வாழவும், தவறுகள் செய்யும் பொழுது ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழவும் நீர் எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீர். உமது நற்செய்தியால் நாங்கள் நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவுகின்றீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த ஆராதனை வழியாக நீர் எங்களுக்கு ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்கும் நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீச செய்தார் என்று கூறுகிறது. இதோ இயேசு ஆண்டவர் நமக்காக வாழ்ந்து மரித்தார் என்றும், திருத்துதர்கள் எவ்வாறு நற்செயல்களை செய்ய இறைவன் அவர்களை அழைத்தார் என்றும், அவர்களும் எவ்வாறு இயேசுவின் நற்செய்தியை உலகெங்கும் சென்று பரப்பினார்கள் என்றும், இடைவிடாமல் நம்பிக்கையோடு கடவுளுக்காக வாழ்ந்தார்கள் என்றும், ஒளியை பெற்று மற்றவர்களுக்கு ஒளியாக தங்கள் வாழ்க்கையில் திகழ்ந்தார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் நாம் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றும், நாம் காணிக்கை செலுத்தும் பொழுதும் ஜபம் செய்ய செல்லும் பொழுதும் எந்த மனநிலையில் செல்ல வேண்டும் என்றும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார், அறிவுரை கூறுகின்றார். சினம் கொள்ளாமல் மற்றவர்களோடு நாம் இருக்க வேண்டும் என்றும், தவறாக தீர்ப்பிடக்கூடாது என்றும், காணிக்கை செலுத்த செல்லும் பொழுது நமக்குள் மனத்தாங்கல் இருந்தால் அந்த மனத்தாங்கலை சரி செய்து கொண்டு நம் காணிக்கைகளை செலுத்த வேண்டும் என்றும், அதனால் நம்முடைய ஜெபமும் காணிக்கையும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் இயேசு கிறிஸ்து தெளிவுபடுத்துகிறார். ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் நீர் கூறுகின்ற வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கவும், நாங்கள் ஆசீர்வாதம் பெற்று மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக திகழவும் எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.